வாழ்க்கையில ஒரு தடவையாவது திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயிலுக்கு போகணும். உலகத்துல அந்த மாதிரி கோயிலை பார்க்க முடியாது. குருநாதருக்காக சிஷ்யன் கட்டிய ஒரு பெரிய காணிக்கை திருப்பெருந்துறை. இன்னமும் அந்த குருந்த மரம் இருக்கு. கல்லிலேயே ஆணி போட்டிருக்காரு. இன்னைக்கு சிமெண்ட்ல கோயில் கட்ட முடியல. கல்லிலேயே ஆணி போட்டு ரெண்டு கல்லையும் ஜாயின் பண்ணி அப்படி கட்டின ஒரே கோயில் திருப்பெருந்துறை. ஒரு எறும்பு சிலையை செய்ய முடியுமா கல்லுல? அப்படி ஒரு எறும்பை செஞ்சு அந்த எறும்பு காதுக்குள்ள குச்சியை விடுற அளவுக்கு ஒரு சிற்பம் பண்ண முடியும்னா அது திருப்பெருந்துறை தான். அங்க ஒரு மூணு பொம்மை இருக்கும், மூணு பொம்பளை தேவ மங்கையர். அந்த மூணு பொம்மையிலையும் ஒரு வித்தியாசம் வச்சிருப்பார் மணிவாசகர். எப்படி செஞ்சாருன்னு தெரியல, அந்த சிற்பி எப்படி பண்ணான்னு தெரியல. ஒரு பொம்மையோட காதுல அப்படி விட்டுட்டீங்கன்னா வாய் வழியா அந்த குச்சி எடுக்கலாம். ஒரு பொம்மையினுடைய வாயில காதுல விட்டா திரும்பி வராது. ஒரு பொம்மையினுடைய காதுல விட்டா இந்த காதுல விட்டு அந்த காதுல வரும். என்ன விஷயம்னா, ஞான விஷயங்களை ரகசியங்களை நல்லவன் என்ன பண்ணுவான், இந்த காதுல வாங்கி உள்ள வச்சுக்குவான். கெட்டவன் என்ன பண்ணுவான், இந்த காதுல வாங்கி ஊரெல்லாம் டமாரம் அடிப்பான். சில பேர் இந்த காதுல வாங்கி இது இவருக்கு என்னையா பொழப்பு இருக்கு, இவர் சொல்லுவாரியா, மைக்கு கிடைச்சா என்ன வேணாலும் பேசுவாரியா அப்படின்னு சில ஆள்லாம் உண்டு. நாங்க பார்க்காத சபை கிடையாது, பார்க்காத ஆட்களே கிடையாது. எத்தனை ஆயிரம் பேரை பார்க்குறோம் ஒரு நாளைக்கு.